வணக்கம் சென்டம் மேப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம தமிழ்நாடு கையேடு சீரீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இந்த சீரீஸில் சென்டம் மேப்பில் பார்த்துட்ருக்கோம். இந்த சீரீஸ் மூலயமா நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற முக்கியமான நிகழ்வுகள் அனைத்துமே, நிகழ்வுகள்னால் அது கரண்ட் அஃபேர்ஸ் அது இப்படி போயிடாதீங்க. தமிழ்நாட்டில் இம்பார்ட்டன்ஸ் என்னென்ன இருக்குது, புவியியல் அமைப்பு, வரலாறு, அதுக்கப்புறம் வந்து நிலத்தோற்றம், காலநிலை மாற்றம், காலநிலைகள், கடற்கரையை பற்றி. ஸோ இந்தியாவில் மொத்தமாக என்னென்ன இருக்கோ அது அனைத்தும் தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்குது. இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டால் என்னென்ன பார்ப்போம், மலைகள் எப்படி இருக்குது, மலைகள் இந்தியாவில் எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, ஹிமாலயஸ் ரீஜன், ஆறுகளை பற்றி பார்ப்போம், அப்புறம் வந்து டேம்ஸை பற்றி பார்ப்போம், ஃபால்ஸை பற்றி பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரி இந்தியாவை மொத்தமாக பார்க்காம தமிழ்நாடை மட்டும் பார்க்குறோம். ஓகேவா? அந்த ஒரு தமிழ்நாடு கைடு சீரீஸில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் இருக்கிற மண் வளம். ஓகேவா? மண் வளம்னாலே நமக்கு தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்கும், சிவப்பு மண் இருக்கும், உவர்ப்பு, இப்போ சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் என்ன செம்மண், இந்த ரோடெல்லாம் போடுவாங்களா செம்மண், அது எங்கே கிடைக்குதுன்னு தெரியணும். அப்புறம் வந்து எந்த பயிருக்கு எங்கே வந்து இப்போ நம்மளை வந்து டெல்டா ரீஜன் சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த காவேரி படுகையில் காவேரி அடிச்சுட்டு வந்த இந்த ரெசிஜுவரிஸ்னால ஏற்பட்ட ஒரு பிளைனான ஏரியா எது அப்படின்னா இந்த டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள் எது ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள் வரும். எது எது அப்படின்னா தஞ்சாவூர், அரியலூர், அப்புறம் வந்து அதான் மன்னார்குடி, மன்னார்குடி மாவட்டத்தில் வராது, திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை, இதெல்லாம் வந்து மாவட்டங்கள் வாரியாக. இடங்கள்னு பார்த்தீங்கன்னா டெல்டாவோட ஹார்ட் கோர் டெல்டா எதுன்னு சொல்லுவாங்கன்னா திருவாரூர், மன்னார்குடி, ஏன்னா மன்னார்குடி திருவாரூர் மாவட்டத்தில் தான் வருது. அதுக்கப்புறம் வந்து தஞ்சாவூர், அரியலூர், இதெல்லாம் வந்து heart core of the delta region. ஓகேவா? இங்கெல்லாம் விவசாயம் தான் அதிகம். மூ முப்போகமும் தண்ணி கிடைக்கும், போர் வழியாகவும் தண்ணி எடுப்பாங்க, மழையும் பொழியும். எப்பொழுதும் இங்கே தான் வண்டல் மண் இருக்கும். ஏன்னா வந்து அரிசி விளையறதுக்கு ஏற்ற மண் வண்டல் மண். மண் ஏன் அரிசிக்குன்னா கிட்டத்தட்ட அது தொண்ணூறு நாள் நூற்றி இருபது நாள் வளரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அது வாட்டர் இது பண்ணி வச்சுக்கிறது பொடி பொடிவா தேவையே கிட்டத்தட்ட அவங்களுக்கு அறுபது நாள்லேருந்து எழுபது நாளுக்கு தண்ணி தேவை. ஸோ அப்படின்னா இது வந்து பெர்குலேட் பண்ணாமல் வச்சுக்கோம். பெர்குலேட்னா ஊடுருவி போகாமல் அது வந்து தன்னுக்குள்ளேயே வச்சுக்கிறதுனால தான் வண்டல் மண் ரொம்ப இங்கே இருக்கும். அந்த வண்டல் மண் எப்படி உருவாயிருக்குன்னா காவேரி ஆற்று படுகையிலேருந்து தான். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த செம்மண், செம்மண்ணில் தான் என்னென்ன வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக தேவைப்படாத நிலக்கடலை போன்ற அந்த அந்த இதெல்லாம் வந்து வளரும். தண்ணி அதிகமாக தேவை இருக்காது, மானாவாரி பயிர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வேற என்ன அப்படின்னா மலைகள்ல என்ன வளரும் அப்படின்னா காஃபி, டீ. எதுக்காக மலைகள்ல அது வளருது அப்படின்னா ஏன்னா தண்ணி மழை பெஞ்சா ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் நிறைய மழையும் பெய்யணும், ஆனால் அது வந்து ஹோல்டாகி இருக்கவும் கூடாது அப்படிங்கிறதுனால அது சாய்வாக இருக்கிறதுனால ஓடிடும். ஸோ ஈரப்பதமும் இருக்கிறதுனால அங்கே காஃபி, டீலாம் நல்லா விளையும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான். ஸோ இதில் என்னென்ன மண் இருக்குது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு மண் வகைகளை ஃபுல்லாக பார்ப்போம். தமிழ்நாட்டில் காணப்படும் மண் வகைகள் என்ன அப்படின்னா செம்மண் ஒன்று, வண்டல் மண் ஒன்று, கரிசல் மண், துருக்கல் மண், உவர் மண், இந்த ஐந்து வகையான மண் இருக்கு. அது என்ன உவர் மண்ணுன்னா தெரியும், கடற்கரை ஓரமாக நம்ம தமிழ்நாட்டோட கடற்கரை என்னென்ன இருக்கு அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் வந்து சென்னை, கடலூர், இதெல்லாம் வந்து கடலோர மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இங்கே தமிழகத்துல மிக அதிக அளவு காணப்படும் மண் எது அப்படின்னா மண் வகையில செம்மண் தான் அதிகம். அதுக்கப்புறம் அதனை அடுத்து கரிசல் மண், களிமண், வண்டல் மண் போன்றவை காணப்படுது. ஓகேவா? அலுவியல் சாயில்னு சொல்லுவாங்க. செம்மண் சிவப்பு நிறமாக இருப்பதற்கு காரணம் அதுல இரும்பு ஆக்சைடு அதிகமா இருக்கிறதுனால சிவப்பா இருக்கும். அதுக்கப்புறம் இரும்பு சத்து அதிகம் உள்ளது, நைட்ரஜன், மக்னீசியம், பாஸ்பரஸ், உயிர் சத்துக்கள் போன்றவை குறைவாகவும் காணப்படுறது. ஓகேவா? இது பொதுவாக அனைத்து மாவட்டங்களும் பரவலாக காணப்படுறதாலும் இந்த மண் நீரை வேகமாக உறிஞ்சும் தன்மை கொண்டதுனால இது ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளும் தன்மை குறைவு. எதுக்கு? செம்மண்ணுக்கு. இது எங்கெங்கெல்லாம் இதுல என்னென்னலாம் விளையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் நீர் பாசன வசதிக்கு ஏற்ப நெல், கரும்பு, நிலக்கடலை, எள்ளு, கேழ்வரகு, கம்பு, சோளம் போன்ற பயிர்கள் இங்க நன்கு பயிரிடலாம். எனக்கு தெரிஞ்சு நெல்லும் கரும்பு இங்க விளைவிக்க முடியாது. நிலக்கடலை, எள்ளு போடலாம், கேழ்வரகு போடலாம், கம்பு போடலாம், சோளம் போடலாம். ஓகேவா? இது எள்ளு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அதுக்கப்புறம் கரிசல் மண். கரிசல் மண் அப்படின்னா என்ன அப்படின்னா எரிமலை பாறை குழம்புகளில் சிதைவதால் கரிசல் மண் உண்டாகிறது. எரிமலை பாறை குழம்புகள் சிதைவதால் கரிசல் மண் உருவாகுது. கரிசல் மண்ணின் துகள்களில் பெரும்பகுதி களிமண்ணும் வண்டலும் சேர்ந்ததுதான் இந்த கரிசல் மண். ஓகேவா? இது அதிக ஈரப்பதத்தை தக்க வைக்கும் தன்மை கொண்டதுனால இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், ராமநாதபுரம், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்கள்ல இது காணப்படுது கரிசல் மண். இது வந்து பல்லடம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை வட்டங்கள்ல ஜிப்சம் கலந்த கருப்பு மண் காணப்படுறதுனால அங்கேயும் இது வந்து கரிசல் மண் அதிகமாக இருக்கு. கரிசல் மண்ணுல என்னென்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அலுமினியம் இருக்கும், சுண்ணாம்பு இருக்கும், மக்னீசியம் இருக்கும், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் காணப்படுறதுனால இங்க நைட்ரஜன் சத்து குறைவு. ஓகேவா? அதனாலதான் இங்க பருத்தி விளைவிச்சலுக்கு இந்த மண்ணே சிறந்ததாக, கரிசல் மண்ணுனாலே பருத்தி மண்ணுன்னு பேரு. ஓகேவா? ஸோ அதுதான் பிளாக் சாயில். கரிசல் மண்ணா பிளாக் சாயில். இது எதனால அப்படின்னா தண்ணி அதிகமா சேமிச்சு வைக்கும். இது அப்புறம் வண்டல் மண். இது வந்து காவேரி டெல்டா பகுதியில தான் இருக்கும். எதனால இந்த மண் வகையில சிறந்தது வண்டல் மண். ஓகேவா? ஏன்னா இந்த மண்ணில தான் பயிர்கள் செழிப்பாகவும் நல்ல மகசூல் தருபவையாக இருக்கிறதுனால இங்க பயிர்கள் அதிகமாக எல்லா பயிரும் இங்க விளையும். ஓகேவா? எங்கெங்கெல்லாம் இந்த வண்டல் மண் இருக்கு அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல திருவாரூர், நாகப்பட்டினம், விழுப்புரம், கடலூர், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல வண்டல் மண் அதிகமாக காணப்படுது. இந்த மண்ணுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து இருக்கு, பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிகமாக காணப்பட்டாலும் நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸ் குறைவாக காணப்படுறதுனாலதான் பயிருக்கு இந்த நெல்லுக்கெல்லாம் என்ன அடிப்பாங்க, டிஏபி அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? டிஏபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டாசியம் இதெல்லாம் அடிப்பாங்க இல்லையா? பாஸ்பரஸ், பொட்டாசியம், நைட்ரஜன், இது நைட்ரஜன்லாம் போடுவாங்க. ஓகேவா? இந்த மண்ணில் நெல், கரும்பு, வாழை, மஞ்சள் ஆகியவை அதிக அளவில் பயிரிடப்படுகின்றன. ஓகே, மண், கரும்பு, வாழை, மஞ்சள். அப்புறம் துருக்கல் மண், இது வந்து லேட்ரைட் சாயில்னு சொல்லுவாங்க. இது திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் மிகச்சிறு பகுதிகளில் மட்டும்தான் இந்த லேட்ரைட் சாயில் காணப்படுது. இந்த மண்ணில் என்ன இருக்கும் அப்படின்னா இரும்போட சேர்ந்து, இரும்பு சத்தோட சேர்ந்து ஆக்சைடும் கலந்து காணப்படுது. ஓகேவா? இது அதிக மழை பொழிவும் வறண்ட வெப்ப காலமும் உள்ள உயரமான பகுதிகளில் காணப்படுது. ஓகே, இது உயரமான பகுதிகளில் உருவாகும் மண், தாழ்ந்த பகுதியில் உருவாகும் மண் என இரு பிரிவுகளாகவும் பிரிக்கப்படுது. அதிக மழை விழும் பகுதிகளில் அதிகமான சத்து குறைதலுக்கு இந்த லீச்சிங்னு சொல்லுவாங்க. ஓகேவா? என்னன்னா கரைச்சிக்கிட்டு போறது. ஓகே, அதுல இருக்கிற சத்துக்கள்லாம் கரைச்சிட்டு போறதுனால தான் இதை லேட்ரைட் சாயில். இதுல அதிக சத்துக்கள் எதுவுமே காணப்படாது. இதில் நெல், இஞ்சி, மிளகு மற்றும் வாழை போன்றவை பயிரிடப்படுது. ஸோ இந்த தேநீரெல்லாம் அதே மாதிரி தான் போல இருக்கு. அதுக்கப்புறம் செலைன் சாயில், உவர் மண், இது கடலோ கடலோர பகுதியில் இருக்கும். கடற்கரை ஓரங்களில் மிக குறைந்த அளவில் உவர் மண் காணப்படும். வடிகால் வசதி குறைவாகவும் ஆவியாதல் அதிகமாகவும் நடைபெறதுனால இந்த மண் வந்து என்ன பண்ணுது, உவர்ப்பு மண்ணா காணப்படுது. ஓகேவா? மலை மண், மலை மண் வந்து பொதுவாக மலைகள் மற்றும் குன்றுகள் உள்ள பகுதிகளில் இந்த வகை மண் காணப்படுது. தழைச்சத்து, இரும்பு சத்தும் இந்த மண்ணில் அதிகமாக காணப்படும். ஓகேவா? நீலகிரி மாவட்டம், சேர்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஆனைமலை பகுதியில் இந்த மண் அதிகமாக காணப்படுது. அது வேற எந்த மண் இல்லை, மலை மண்ணுனா என்ன, ஆஹ் அந்த மழைக்குனால அந்த இலைகள் கீழே உதிர்ந்து காஞ்சி அது மக்கி திருப்பி கருப்பு கலர்ல ஒரு இதா உருவாகிறதா இந்த மலை மண். ஓகேவா? வேற ஒன்றும் இல்லை. இந்த மண்ணு காப்பி, தேயிலை, ரப்பர், ஏலக்காய் போன்ற வாசனை பயிர்கள் அதிகமாக ப வளர வேகமாக வளரும் தன்மை கொண்டது. அப்புறம் சதுப்பு மண், இது வந்து லகுன் போன்ற ராமேஸ்வரம், கடலூர், தூத்துக்குடி கடற்கரை ஓரமா கொஞ்சம் தூரத்துல இருக்கும். சேரும் சகதியும் கலந்து காணப்படும் மண் சதுப்பு நில மண். கழிமுக பகுதிகளில் மட்டுமே இந்த வகை மண் காணப்படுது. ராமேஸ்வரம், கடலூர், தூத்துக்குடி. இதுல வந்து எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா பிச்சாவாரம் தமிழ்நாட்டுல இருக்கிறது பிச்சாவாரம், அப்புறம் வந்து முத்துப்பேட்டை லகுன். ஓகேவா? முத்துப்பேட்டை லகுன் இதை சொல்லலாம். ஓகே, இது வந்து அந்த முத்துப்பேட்டை லகுன்ங்கிறது எந்த மாவட்டம் அப்படின்னா இது திருவாரூர் மாவட்டம். பச்சை பிச்சாவாரங்கிறது எங்க அப்படின்னா சிதம்பரத்துல இருக்கு. மேபி அது கடலூர் மாவட்டமா வரலாம். ஓகே, அப்புறம் களிமண். களிமண்ணாலே அனைத்து மண் வகையிலும் மிகவும் வலிமையானது தான் இந்த களிமண். எதனால அப்படின்னா ஒட்டும் தன்மை, பிசுபிசு தன்மை இருந்தாலும் இதுல ட்ரேடர்ஸ் நிறையா, அதாவது மண்பாண்டங்கள், அந்த மண் வகைகளான அந்த பொம்மைகள் செய்யறது. ஸோ க ஏன்னா இறைவனே இந்த இதுல மண்ணில் செய்யறாங்க. ஓகேவா? அதனாலதான் இது எங்க அதிகமாக காணப்படும்னா செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, திண்டிவனம், மன்னார்குடி, திருச்சி, கரூர் அந்த உசிலம்பட்டி போன்ற மாவட்ட இடங்கள்ல இந்த களிமண் அதிகமாக காணப்படுது. ஓகேவா? சோளம் களிமண் நிலத்திற்கேற்ற பயிர். ஓகே, சோளம் மட்டும்தான்.
அதுக்கப்புறம் என்னென்ன மண் வகை எந்தெந்த மாவட்டங்கள்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்ற பாருங்க. மொத்தம் எத்தனை மண் வகைகள் இருக்கு அப்படின்னா அஞ்சு வகை ஆறு வகை மண் வகைகள் இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மொத்த மண் வகைகளில் வண்டல் மண் வந்து தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர், நாகப்பட்டினம், விழுப்புரம், கடலூர், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி இங்கெல்லாம் மழை பொழிவு அதிகமாக பெறும். ஓகேவா? போன இதில் பார்த்துருந்தோம். அதே மாதிரி கரிசல் மண் கோயம்புத்தூர், மதுரை, ராமநாதபுரம் மாவட்டம், திருநெல்வேலி. ஓகே, இது கரிசல் மண் இங்கே அதிகமாக காணப்படுது. செம்மண் இதுதான் அதிக மண் வகை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் காணப்படுது. அப்புறம் துருக்கல் மண் இது காஞ்சிபுரம், திருவள்ளூர், தஞ்சாவூர், அப்புறம் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் இந்த துருக்கல் மண் காணப்படுது. லேட்ரைட் சாயில்னு சொல்லுவாங்க. அப்புறம் உவர் மண் வேதாரண்யம் பெ பெரும்பான்மையான பகுதி, சோழமண்டல கடற்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. கடற்கரை பகுதியில் தான் இந்த உவர் மண் காணப்படும். ஸோ இந்த அஞ்சு வகையான மண் வகைகள் தான் தமிழ்நாட்டில் காணப்படுது. ஓகே, இங்கே என்னென்ன பயிர்கள் விளையும் அப்படிங்கிற வரைக்கும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் நில பயன்பாடு, காடுகளுக்காக பதினாறு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜும், உபயோகமற்ற நிலங்களாக மூணு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் இருக்கு. விவசாயம் அல்லாத நிலங்களாக பதினாறு புள்ளி ஏழு பர்சன்டேஜும், உபயோகத்தில் உள்ள நிலங்கள் ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜும், நிரந்தர மேய்ச்சல் நிலங்கள் ஜீரோ புள்ளி எட்டு பர்சன்டேஜும், நிகர விளை நிலத்தோடு சேர்க்கப்படாத மரங்கள் பயிர்கள் மட்டும் புதர் செடிகளாக இருக்கிறதே ரெண்டு புள்ளி ஒன்று பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் தரிசு நிலம் அஞ்சு புள்ளி எட்டு, அப்புறம் நிகர விளை நிலம் நாற்பது பர்சன்டேஜ் தான் இதில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம மனிதர்கள் சாப்பிட்றதுக்காக. புவியியல் பரப்பு இவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு அப்படின்னா ஒரு கோடியே முப்பது லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு ஹெக்டேர் நிலம். ஓகேவா? ஓகே, அதில் நம்ம நாற்பது பர்சன்டேஜ் நிகர விளை நிலமாகவும், தரிசு நிலமாக பதினோரு பர்சன்டேஜும், நடப்பு தரிசு நிலமாக அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்டேஜும் இருக்குது. இதை ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ இந்த தமிழ்நாடு கைடு சீரிஸ் இந்த என்னென்ன மண் எங்கெங்கே கிடைக்குதுங்கிற பார்த்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து உங்களை தமிழ்நாடு கைடு சீரீஸில் ஒரு நல்ல ஒரு சாப்டரோட வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.